Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to spoken Kannada through Tamil. தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Happy new year to all. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம அனைவரும் எல்லாருக்காகவும் வேண்டிக்கலாம். கண்டிப்பாக நம்ம இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அனைவருக்காகவும் நம்ம உறவினர்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வேண்டுற மாதிரி நம்ம இந்த தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் வேண்டிக்கணும். கண்டிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து நம்ம அனைவரும் ஒரு ஒரு எய்ம் வச்சுருப்போம் இல்லையா, கண்டிப்பாக அதை ரீச் ஆகணும்னு உடல் உள்ள ஆன்ம சுகம் வந்து நம்மளுக்கு கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. லாஸ்ட் ஒன் மந்த்தாக என்னால் வீடியோ ஒரு சில காரணங்களால் போட முடியல, அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன். இனிமேல் நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறேன்னா, கன்னடாவில் வந்து சின்ன சின்ன வார்த்தைகள் மற்றும் வேர்ட்ஸ் தான். இது கண்டிப்பாக டே டு லைஃப்பில் யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாதம் பண்ணாதே அப்படின்றது வந்து வாதா மாடபேடா. வாதா வாதம்ன்றது வாதா, மாடபேடானா பண்ணாது அப்படின்ற அர்த்தம். என்னை வந்து வீட்டில் விடு, என்னை வீட்டில் விடுன்றதுக்கு நன்னனு மனேகே விடு. நன்னனுனா என்னை, வீட்டில்ன்றதுக்கு மனேகே, விடுனா விடு. இந்த நன்னனுன்றது நன்னா மனேகே விடு அப்படின்னு சொல்லலாம். நன்னா மனேகே விடு அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து பேசலாம், let's talk அப்படின்றதுக்கு மாத்தாடோனா. லெட்ஸ் டாக்ன்றதுக்கு மாத்தாடோனானா பேசலாம், டோனா பேசலாம் அப்படின்னு. என்னுடன் பேசு அப்படின்றதுக்கு நன்னா ஜோத்தே மாத்தாடு. என்னுடன்றதுக்கு நன்னா ஜோத்தே, பேசுன்றதுக்கு மாத்தாடு. என்னிடம் சொல், என்னிடம் சொல் நனகே ஏலு. ஓகேங்களா, என்கிட்ட சொல்லு அப்படின்றதுக்கு நனகே ஏலு. என்னிடம் சொல்லாதேன்றதுக்கு நனகே ஏலபேடா. ஏலபேடானா சொல்லாத. என்னிடம்ன்றதுக்கு நனகே, நனகே ஏலபேடா அப்படின்னா என்னிடம் சொல்லாத. எழுந்து நில்லு அப்படின்றதுக்கு எழுந்து நில் அப்படின்றதுக்கு எத்து நிந்துக்கோ, எத்து நிந்துக்கோ, எத்து நில்லு அப்படின்னு சொல்லலாம். இங்கே கவனம் கொடு அப்படின்றதுக்கு இங்கே கவனம் கொடு அப்படின்றதுக்கு இங்கேனா இல்லி கவனம் அப்படின்றதுக்கு கமனா, கொடுன்றதுக்கு கொடு தான். ஸோ இங்கே கவனம் கொடு அப்படின்றதுக்கு இல்லி கமனா கொடு, இல்லி கமனா கொடு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி போ அப்படின்றதுக்கு முந்தே ஹோகு. முன்னாடி போன்றதுக்கு முந்தே ஹோகு. பின்னாடி போ அப்படின்றதுக்கு ஹிந்தே ஓகு. முன்னாடி வான்றதுக்கு முந்தே பா, பின்னாடி வான்றதுக்கு ஹிந்தே பா அப்படின்னு சொல்லலாம். முன்னாடி நட அப்படின்றதுக்கு முந்தே நடி, முந்தே நடி அப்படின்னு சொல்லலாம். யார் வந்தாங்க அப்படின்னு கேட்குறோன்னா யாரு பந்தரு, யாரு பந்தரு. அந்த பந்தரு ஸ்போக்கனில் பந்த்ரு, யாரு பந்த்ருனா யார் வந்தாங்க அப்படின்னு கேட்குறது. கேல் ஹியர், இதுக்கு வந்து கேலுசிக்கோ, அதாவது கேல் வந்து கேலுசிக்கோ அப்படின்னா கேட்கறது அந்த மீனிங். நான் கேட்டேன் அப்படின்றது எப்படி சொல்லலாம்னா நானும் கேலுசி கொண்டே, நானும் கேலுசி கொண்டே. இந்த கேலுசி கொண்டேவை ஸ்போக்கனில் எப்படி சொல்லலாம்னா நானும் கேலிஸ்கொண்டே, நானும் கேலிஸ்கொண்டே, ஈ மாத்திரா ஸ்கிப் பண்ணணும் அங்கே. நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்றத நானும் ஒப்பனே இதினி, நானும் ஒப்பலே இதினி. இந்த ஒப்பனே எதுக்குன்னா மேல் சொல்லும் போது நானும் ஒப்பனே இதினி அப்படி சொல்லலாம். பெண் சொல்லும் போது நானும் ஒப்பலே இதினி அப்படி சொல்லலாம். ஒப்பனே நா மேல், ஒப்பலேனா பெண். பேச்சு வழக்கில் ஒப்னே இதினி, நானும் ஒப்லே இதினி அப்படின்னுட்டு பேச்சு வழக்கில் சொல்லலாம். நினைக்கிறேன் அப்படின்றது அனிசுத்ததே அப்படின்னு சொல்லலாம். நான் நினைக்கிறேன்றதுக்கு நனகே அனிசுத்தே. அனிசுத்தே அப்படின்றது பேச்சு வழக்கில் அன்சுத்தே, அந்த நீன்றதை ஈயை எடுத்துட்டு அன்சுத்தே அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் நினைக்கிறேன், எனக்கு தோணுது அப்படின்றத நனகே அன்சுத்தே அப்படி சொல்லலாம். எனக்கு தோணுது இன்னைக்கு மழை வரும், ನನಗೆ ಅನ್ಸುತ್ತೆ ಇವತ್ತು மழை மழை ஆகுத்தே, மழை ஆகுத்தே அப்படின்னு சொல்லலாம். ನನಗೆ ಅನ್ಸುತ್ತೆ அப்படின்னா அந்த அனிசுத்தேன்றதை அன்சுத்தேன்னு பேச்சு வழக்கில் சொல்கிறான். நான் நினைக்கிறேன். நான் அவரிடம் கூறினேன், நான் அவரிடம் கூறினேன் அப்படின்றத நான்ன்றதுக்கு நானும் அவரிடம் அவரிகே கூறினேன்றதுக்கு ஹேலிதே, கூறினேன்றதுக்கு ஹேலிதே. நானும் அவரிகே ஹேலிதே, நான் அவரிடம் கூறினேன். நான் அவனிடம் கூறினேன் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னா நானோ அவனிகே ஹேலிதே, நானோ அவனிகே ஹேலிதே அப்படின்னா நான் அவன் அவனிடம் சொன்ன, கூறினேன் அப்படின்ற அர்த்தம். நான் அவளிடம் கூறினேன் அப்படின்றதுக்கு நானோ அவளிகே ஹேலிதே, நானோ அவளிகே ஹேலிதே, நான் அவள்கிட்ட சொன்னேன், நானும் அவளிகே ஹேலிதே அப்படி சொல்லலாம். எழு அப்படின்றது எத்தெலு, அப்படி இல்லைன்னா எழு அப்படின்னு சொல்லலாம். எழு அதாவது எழுந்துருன்னு இல்லைங்களா, எத்தெலு எழு அப்படின்னு சொல்லலாம். எழுந்துரு மீன்ஸ் தூங்கும் போது எழுந்துருன்றாங்க பாருங்க, அதுக்கு எத்தெலுன்னு சொல்லலாம். எச்ரவாகு அப்படின்னு சொல்லலாம். எத்தெலு எச்ரவாகு அப்படின்னு சொல்லலாம். வேகமாக செய்யின்றதுக்கு பேகா மாடு, வேகம்ன்றதுக்கு பேகா, செய்யின்றதுக்கு மாடு, பேகா மாடு. அமைதியாக இரு அல்லது சும்மா இரு. குழந்தைங்க யாருன்னா எதனா குறும்புத்தனம் பண்ணால் சும்மா இரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து சும்மனிரு, சும்மனிரு அப்படின்னா சும்மா இரு, அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறது.
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ನಿಮಗೆ ಏನು ಅನಿಸುದೆ? ನಿಮಗೆ ಏನು ಅನಿಸಿದೆ? உங்களுக்கு அனிசுதேவை எப்படி சொல்லலாம்? அன்சுதே. ನಿಮಗೆ ಏನು ಅನ್ಸುದೆ, ನಿಮಗೆ ಏನು ಅನ್ಸುದೆ அப்படின்னு சொல்லலாம், கேட்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்றதுக்கு, சாரி, நீ என்ன நினைக்கிறீர் நினைக்கிறாய் அப்படின்றதுக்கு நினಗೆ ಏನು ಅನ್ಸುದೆ, ನಿನಗೆ ಏನು ಅನ್ಸುದೆ அப்படி கேட்கலாம். இங்கே யாரும் இல்லை அப்படின்றத ಇಲ್ಲಿ ಯಾರೂ ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಯಾರೂ ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿ யாರೂ ಇಲ್ಲ அப்படின்னு சொல்லலாம். யாரும் இல்ல அப்படின்னு சொல்லணும். நான் வீட்டில் இருக்கிறேன்றதுக்கு நானும் மனைಯಲ್ಲಿ இத்தினி, நானும் மனைಯಲ್ಲಿ இத்தினி அப்படி சொல்லலாம். என்னை யோசனை செய்வதற்கு விடுன்றதுக்கு ನನಗೆ ಯೋಚನೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ, ಮಾಡುವುದಕ್ಕೇனா செய்யதற்கு செய்வதற்கு, விடுன்றதுக்கு பிடு. இந்த மாடுதக்கேவை மாடக்கேன்னு நம்ம ஸ்போக்கனில் சொல்லலாம். ನನಗೆ ಯೋಚನೆ ಮಾಡಕ್ಕೆ ಬಿಡು அப்படின்னு சொல்லலாம். எல்லாம் நன்றாக இருக்கிறது அல்லது எல்லாம் சரியாக தான் இருக்குது அப்படின்றதுக்கு எல்லாம் சரியாகிதே, எல்லாம் ಚೆನ್ನಾಗಿದೆ அப்படி சொல்லலாம். எல்லாம் சரியாக தான் இருக்குது, எல்லாம் கரெ கரெக்டாக இருக்குன்னு இல்லைங்களா? அதுக்கு எல்லாம் சரியாகிதே, எல்லாம் ಚೆನ್ನಾಗಿದೆ, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு ನನಗೆ ನಿದ್ದೆ, ನನಗೆ ನಿದ್ದೆ ಬರ್ತಿದೆ. இந்த ಬರ್ತಿದೆ வந்து ಬರುತ್ತಿದೆ, அந்த ಬರುತ್ತಿದೆயோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ಬರ್ತಿದೆ. ஸோ ஸ்போக்கனில் ನನಗೆ ನಿದ್ದೆ, ನನಗೆ ನಿದ್ದೆ ಬರ್ತಿದೆ அப்படி சொல்லலாம். ஏதாவது வேலை செய் அப்படின்றதுக்கு, எதனா ஒரு வேலை செய், ஏதாவது ஒரு வேலை செய் அப்படின்றதுக்கு, ஏதாவது வேலை செய் அப்படின்றதுக்கு ಏನಾದರೂ ಕೆಲಸ ಮಾಡು. ಏನಾದ್ರೂனா ஏதாவது, வேலைன்றதுக்கு ಕೆಲಸ, ಮಾಡುனா செய். ಏನಾದರೂ ಕೆಲಸ ಮಾಡು, நான் தயாராகி இருக்கிறேன், நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? நான் தயாராகி இருக்கேன், நான் ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு நானும் தயாராகிதினி. தயாருன்றது கன்னடாலையும் தயார் தான். நானும் தயாராகிதினி அல்லது சித்தவாகிதினி. சித்தவாகிதினினாலும் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மீனிங் தான் சித்தவாகிதினி அல்லது தயாரா தயார் தயாராகிதினி அல்லது ரெடியாகிதினி இப்படியும் சொல்லலாம். நானும் ரெடியாகிதினி அப்படின்னு சொல்லலாம்.
Wish you happy new year! உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்றதை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போகிற சேனல் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.